நியூசிலாந்தில் பதிமூன்று வயது சிறுவன் ஒருவன் நூறு காந்தங்களை சாப்பிட்டு அதால் வயிற்று வலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். அதுக்கப்புறமா அதை அறுவை சிகிச்சை செய்து எடுத்திருக்காங்க. இதன் காரணமாக அந்த சிறுவனுடைய குடலின் ஒரு பகுதியும் அகற்றப்பட்டிருக்கு. அந்த பதிமூன்று வயது சிறுவன் ஐந்து மில்லிமீட்டர் அகலமும் ரெண்டு மில்லிமீட்டர் உயரமும் கொண்ட நூறு காந்தங்களை விழுங்கியிருக்கிறான். இது சாப்பிட்ட பிறகு ஒரு நான்கு நாளைக்கு அவனுக்கு வயிற்று வலி இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அவனை மருத்துவமனைக்கு கொண்டு வந்த பொழுது மருத்துவர்களிடம் ஒரு வாரத்திற்கு முன்னால காந்தங்களை சாப்பிட்டதா சொல்லியிருக்கான். அதுக்கப்புறமா அவனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு காந்தங்களை வெளியே எடுத்திருக்காங்க. இப்படி காந்தங்களை சாப்பிடுவது மிகப்பெரிய அளவு ஆபத்து என சொல்லப்படுது. ஏன்னா இது உடலுக்குள்ளால ஒன்றா ஒட்டி கொண்டு உறுப்பு சேதத்தை ஏற்படுத்தும், வேறு பல சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்கேன் செய்து பார்த்த பொழுது அந்த சிறுவனுடைய குடலுக்குள்ளால பெருங்குடலின் தொடக்கத்திலிருந்து நான்கு இடங்கள்ல இந்த காந்தங்கள் இருந்திருக்கு. இந்த காந்தங்கள் குடல் மற்றும் பெருங்குடல்ல மிகப்பெரிய சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இந்த காந்தங்களை அகற்றிய பிறகு அந்த சிறுவன் எட்டு நாட்களுக்கு மருத்துவமனையிலிருந்து அதுக்கப்புறமா டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறான். இந்த உயர் சக்தி கொண்ட காந்தங்களின் விற்பனை நியூசிலாந்துல நிரந்தரமா தடை செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த தடையை தாண்டி ஆன்லைன்ல இந்த காந்தங்களை வாங்குவது எளிதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. பல நாடுகள்ல இந்த அதிசக்தி கொண்ட காந்தங்களின் விற்பனை தடை செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்காவிலையும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல இருந்து தடை செய்யப்பட்டிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா அந்த தடை ரத்து செய்யப்பட்டிருக்கு. குழந்தைகள் காந்தங்களை தெரியாம எடுத்து சாப்பிடும் பொழுது அது பல்வேறு ஆபத்துகளை ஏற்படுத்தும். அதனால குழந்தைகள் அருகில் காந்தங்களை வைப்பதை தவிர்த்து விட வேண்டும் என மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க.